மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் உண்மையாக யுத்த காலத்தில் கூட பல அரசியல் தலைவர்களுடன் இணைந்திருக்கிறோம். அவர்களது வீட்டுக்குள் நான் அரசியல் களத்தில் இணைந்த நிமித்தமாக அவரது வீட்டுக்கு சென்ற சமயங்களில் அன்பாகவும் பணிவாகவும் நடந்து கொள்ளும் ஒரு உண்மையாகவே ஒரு சிறந்த மனிதனாக நான் அவதானித்தவரில் நான் திருசங்கமாக இதில் கூற வேண்டும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் உண்மையாக ஊர்காத்துறை என்பது பிரதேசத்தில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்ற சமயம் அவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சி கொலை வெறி தாக்குதலையும் அன்றைய காலத்தில் நடந்திருந்தது. ஏனென்றால் அன்றைய காலத்தில் தீவு பகுதிக்கு யாரும் செல்ல முடியாத நிலையில் கூட ஒரு தற்துணிவுடன் அன்றைய தீவுக்களத்தில் தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தீவு பகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்ற சமயம் அவரது வாகனத்தில் சென்றும்போது துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு இரண்டு உயிர்கள் இழந்து அவருக்கு தலையில் கூட அடித்து பலத்த காயத்துடன் மருத்துவமனையில் இருந்த சமயம், ஆனால் அவருக்கு பல தாக்குதல், தலையில் தாக்குதல் ஏற்பட்டிருந்தது. உண்மையாகவே அது ஒரு ஈப்பிடிப்பின் நபரால் ஏற்படுத்தப்பட்டதாகவும் ஊடகத்தில் வந்திருந்தது அன்றைய காலத்தில். அதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு கூட நடைபெற்றிருந்தது. தாக்குதல் செய்தவர் தலைமறைவாகிவிட்டார்கள். ஆனால் உயிரை துச்சமாக மதித்து தமிழ் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அன்றிலிருந்து பல இடங்களில் உயிரை எல்லாம் தமிழ் மக்களுக்காக கொடுப்பதற்கு தற்துணிவுடன் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு சென்றிருக்கிறார். இன்று அவர் ஒரு எண்பத்தி ரெண்டு வயதில் காலமாகி இருக்கிறார். உண்மையாகவே தமிழ் அரசியல் பரப்பில் அவரை அவரை போன்ற ஒரு தலைவர்கள் மீளவும் உருவாவார்களோ தெரியவில்லை.